ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. வெகு நாளாக ஒன்னுதான் எண்ணினா கண்ணினா ஆடுறேன், வல போடுறேன், தேடுறேன், பதில் தேடுறேன். ஏ அம்மா அம்மா அம்மாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. ஏறாத மேடை எங்கும் இளமானி ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் தெரியாத புது பாட்ட பாடி அம்மாடி அலைந்தேனே கணக்காக தேடி. கோழி சத்தம் கேக்குது என் மாமா என் பூங்காற்று வட்டம் போடுது. வீராப்பு கண்ணில் பட்டது அட நீ தேர மாறாப்பு என்னை சுட்டது. பொன்மானே துள்ளி துள்ளி கொண்டாடம் போடாதான் பொன்னான நெஞ்சு இங்க காயங்கள் ஆடாதான். கண்மணி என திருமணி எனமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. யாருக்கும் தெரியாது இளமாறி இழைச்சு நீ போடும் தடம் பார்த்து மனம் இழைச்சு. கோழி சத்தம் கேக்குது ஏ மாமா என் பூங்காட்டு வட்டம் போடுது. வீராப்பு கண்ணில் பட்டது அட நீ தேர மாறாப்பு என்னை சுட்டது. பொன்மானே துள்ளி துள்ளி கொண்டாடம் போடாதான் பொன்னான நெஞ்சல் இங்கே காயங்கள் ஆடாதான். கண்மணி என திருமணி எனமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதுராட்டமா. வெகு நாளாக ஒன்னிதான் எண்ணிதான் கண்ணினா ஆடுறேன், வல போடுறேன், தேடுறேன், பதில் தேடுறேன். ஏ அம்மா அம்மா அம்மாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். ஏ அம்மா அம்மா அம்மாதான் அம்மா பொண்ணு சம்பாதான் சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான். வணக்கங்க, நந்தவனத்துக்கு வந்தாச்சு. அம்மா வந்தாங்களா?
எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம தான்
அம்மா வந்தாங்களா தம்பி?
எங்கம்மா எங்க எங்கம்மாவா? எங்கம்மா வீட்டில் இருக்காங்க.
அம்மா வந்தாங்க.
உங்க அம்மா இல்லைங்க, தெலுங்காய் அம்மா வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
ஆ.
அப்படியா?
ஆ
யாரோ வந்த மாதிரி தான் தெரிஞ்சுச்சு.
வந்தாங்களா?
கொஞ்சம் நாங்கள் அசந்துட்டோம்.
அசந்துட்டீங்க.
ஏங்க இன்னொருத்தவங்க இருப்பாங்கல்ல, இன்னொருத்தவங்க.
கூப்பிடலாம்.
இந்த ஒரு வேலை தான் நமக்கு பிடிக்காது.
ஏன் ஏன்?
இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன், வேலையை மட்டும்தான் பார்ப்பேன்.
சரி ஆ
இந்த வந்தோடனே மைக்கை பிடிச்சி ஏற்றுறது, எங்கே ஏற்றுன மாதிரி இறக்குடி,
சரி, உடச்சி வச்சுனா தெண்டை கட்ட முடியாது.
ஏற்றுன மாதிரி இறக்கு பார்ப்போம்.
பொட்டடா பொட்டாடா கம்பத்தில ரசா விட்டுட்டு போனானே கம்பத்தில, ரெண்டு புள்ளைய பக்கத்தில, ஆத்தடி ரெண்டு புள்ளைய பக்கத்தில, அந்த கதையை எங்க சொல்ல, நான் அந்த கதையை எங்க சொல்ல.
இந்த சாக்கெட் தச்ச டெய்லர் எங்கே இருக்கேன்?
லூசு புடிச்சா வேணா இருப்பேன் போல இருப்பேன் போல.
யாரு?
ஏன்
எம்கே மணி ஜாக்கெட் போட்ட மாதிரி இருக்கா, இல்லை நீ ஜாக்கெட் போட்ட மாதிரி இருக்கா?
கொஞ்சம் அப்படித்தான்ப்பா சைஸுக்கு தகுந்த மாதிரி தான். மச்சி போறோம் மாங்கா மரம் ரசா அமுனாரு வச்ச மரம், மாங்கா காய்க்கு மாங்கா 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 மாங்கா.
எல்லாம் உட்கார சொல்றியா இல்லை வீட்டுக்கு போக சொல்றியா?
ஏன்
ம்.
மச்சி போற மாங்கா மரம் ரசா அமுனாரு வச்ச மரம், மாங்கா காய்க்கு மாங்கா மாங்கா மாங்கா. ஐயோ முழிக்கிறாளே. மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு நான் தான் மாமுனார வச்சுக்கிட்டு, நான் மாமுனார வச்சு.
ஏண்டி தமிழ்நாட்டுக்கே குண்டு ஓடுறாங்கன்னு சொல்றது இதுதானா?
ஏண்டி இன்னொரு விஷயம் அப்படி
அடுத்து உனக்கு போட்டுறேன். கொள்ளையில கொய்யா மரம் ரசா கொழுந்த நாரு வச்ச மரம், கொய்யா காய்க்கு கொய்யா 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 கொய்யா.
என்னமே
எனக்கு தெரியும்.
இறமே
கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு நான் தான் கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
அப்படி
கொழுந்தானார
ஆ நாளைக்கு வச்சிருவோம்.
வச்சிடலாம்.
நாளைக்கு வச்சிடுறேன்.
கூப்பிடு.
அம்மா நாங்களாம் இன்னைக்கு நந்தவனத்துக்கு ஆடி பாடி சந்தோஷமா போகணும். அதனால நாங்களாம் வந்துட்டோம்.
ஆ ஆ வந்துருங்க.
வந்துருங்க, நீங்கள் வந்தால் தான் நான் வர முடியும். மறுபடியுமா போடு தாக்குடா.
மறுபடியுமா போட்ட அழி ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுவோம்.
ஆமாம், மறுபடியும் எழுது இலைய.
பாரியா சாமி,
மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ சாத்தி அது வேணாமா?
மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரு, மானோட பார்வை மீனோட சேரு, மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாது உன்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வட்டு வட்டுன்னு வெட்டி பொட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. பொட்டுனா பொட்டு வச்சு வட்டு வட்டுன்னு வெட்டி பொட்டு பட்டுன்னு சேலையை கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு. கட்டுனா கட்டி அதை எங்களுக்கு போட்டு போட்டு உன்னை மட்டும் விட்டு போட்டு தலை கட்ட மறந்து கட்டுறது உனக்கு மட்டும் தானா, சிட்டு கூட சிக்கியது ஏனா. இப்போது விட்ட குரமாமா அது என் உசுர கட்டுதையா தானா. இது இப்போது பாட்டு சொன்ன பாட்டு ஒண்ணு அவுத்து விடு மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடி புட்டு பட்டுன்னு ராக ஒண்ணு மாலை ஒண்ணு கட்டி கட்டி. மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடி புட்டு பட்டுன்னு ராக ஒண்ணு மாலை ஒண்ணு கட்டி கட்டி. கட்டுனா கட்டி அதை எங்களுக்கு போட்டு புட்டு உன்னை மட்டும் விட்டு புட்டு தள்ளி கட்ட மறந்து புட்டு. நீதானே என்னுடைய ராகம், நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம். ஏழேழு ஜென்ம உன்னை பாடும் உன்னோட பாட்டுக்கார பாட்டு. என் மனசேனு கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோட பார்வை மீனோட சேரு, மானோட பார்வை மீனோட சேரு, மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாது உன்னுடைய பாசம். மதுரை மாறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
நம்மளாம் வந்துட்டோம், எல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டாச்சு.
வந்தாச்சு. என்னத்தை ஒன்று ஒன்று போட்ட?
பாட்டுல ஆட்டம் பாட்டம்.
ஆ போட்டாச்சு. அம்மா கூட்டுருவோம்மா.
அம்மா அம்மா வணக்கம்.
வணக்கம். ஏய் என்னடி சுணக்கமாக இருக்க ரொம்ப?
நாங்களாம் தோழி பண்ண தானே? இல்லையம்மா,
சொன்ன ஏ இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு துண்டை வச்சுட்டு வா, சுணக்கம் இருக்காது.
மேலே போடு, மேலே போடு, மேலே போடு. ஏய் ஏய் மேலே
நீ தான் மேலே வர சொன்னீங்களா?
நீ வாசப்படல நந்தவனம்
எந்தடி? ஏய்
பாய்
நந்தவனத்தில் வாசப்படல உட்காந்துருக்க உன் போலன்னு தெரியும்.
ரொம்ப தெளிவாக இருக்க.
கொஞ்சம்
டி தெளிவாக இருக்கிறியா? இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா?
மாமா.
ஏய், இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை போகணும், ஆமாம்.
நந்தவனம் போகணும், ஆடி பாடி விளையாடணும். ஏன் இவ்வளோ தாமதம் நீ?
உங்களுக்கு வேணாம்.
ஏண்டி சொல்லுடி சொல்லுடி, என்னன்னு சொல்லு. ஏன் இவ்வளவு தாமதம் நீ மட்டும்?
ஜா இந்த ஜாக்கெட் தைச்சி.
எப்போவுமே தாமதமாக தான் வர்ற நந்தவனத்துக்கு.
ஆமாம்.
என்ன காரணம் இன்னைக்காவது சொல்லுவே.
இன்னைக்கா அது கேட்காதம்மா.
ஆ ஏண்டி? ஐயோ ஐயோ அழுகாதடி, மனசு தான். ஐயோ
எதை தூக்கி துடைக்கிற?
ஏய் இங்கே வா, அழுகிறல்ல, இதை எடுத்து துடைக்கலாம்ல.
என்னம்மா
அது என்ன புதுசா?
இதுல தண்ணி ஒட்டாதுமா?
நீ பொம்பளை பிள்ளை தானா? கொஞ்சமாவது உனக்கு அடக்க ஒடுக்கம் இருக்குதா முதல்ல? ஏண்டி என்ன இருக்குது, எப்படி இருக்குது?
இருக்குதா? அடக்கம் ஒடுக்கம்.
உன்னைய கட்டிட்டு போறவன் குடி நல்லா இருக்கேன்.
எனக்கு அடிட்டு போனால் பேசாமல் இருந்தால் போதும், நான் எல்லா வேலையும் பார்த்துருவேன்.
அடியே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா, நந்தவனத்து போகணும், ஆடி பாடி விளையாடணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதோ பார், அதோ பார், நந்தவனம் பேசிக்கிட்டே வந்துட்டோம்ல, வந்துட்டோமா?
ஆ அப்பா வந்துட்டா வந்துட்டான்.
பேசிக்கிட்டே நந்தவனம் தாச்சு. ஆடி பாடி விளையாடலாமா?
ஆமாம் ஆமாம்.
பாடி விளையாடலாம்.
இன்னைக்கு பா பாடிலாம் விளையாட முடியாது, ஆடி பாடி விளையாடலாமா?
ஆமாம், ஆட்டமாடி பாட்டு பாடி விளையாட வேண்டும்.
ஆ இன்னைக்கு போடுறீங்க. இன்னைக்கு என் ஆட்டத்தை மட்டும் பாருங்க.
ஏய் அப்படியா?
ஆமாம், மூச்சு விட முடியல. எவன் தைச்சான்னு தெரியல, வீட்டில் அவ்வளோத்துக்கு ஜாக்கெட்.
அப்படியா? இன்னைக்கு நல்லா தாண்டி இருக்கிற, அன்னைக்கு ஏண்டி எப்படி இருந்த?
அன்னைக்கு சித்தியில இருந்து அன்னைக்கு வேற மாதிரி இருந்து.
அப்படியா?
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
சரி சரி, பரவாயில்ல, இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும். சரி, நந்தவனத்துக்கு போகலாமா?
ஆமாம் போகலாம், போலாமே
ஆடி பாடி விளையாடலாமா? என்ன வேணாமா?
போலாமேம்மா.
போகலாமா? அடியே
எப்போ உன் வாயை முடிச்சாம உன்னாலே எனக்கு செருப்படி வாங்கிடுவேன் போல. நீ சித்த மூடிட்டு உக்காருப்பா. நான் எது சொல்றதே தெரியாம இருக்கிறேன். நந்தவனா இதுதியா மாம்பழம்.
மாம்பழ தோட்டத்துக்குள்ள வாங்க.
ஆமாம் வந்துருங்கம்மா மாம்பழ தோட்டத்துக்குள்ள.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி அணைக்கும் மயக்கம் பிறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு. மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி அணைக்கும் மயக்கம் பிறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு. மன்னவன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணு நெஞ்சும் படக் படக் பட் பட் பட். அம்மா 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 அம்மா. மன்னவன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணு நெஞ்சும் படக் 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 பட். சின்ன சிட்டு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்துவிடு, தங்க தட்டு கண்ணன் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்துவிடு. சின்ன சிட்டு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்துவிடு, தங்க தட்டு கண்ணன் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்துவிடு. எத்தனையோ காலமா அந்த மக மோகமா முத்தமிட வேணுமா, உத்தரவு வேணுமா? தாந்தக தக தாந்தக தக தாந்தக தக தையாத்தி தாந்தக தக தாந்தக தக தை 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 தை. எத்தனையோ காலமா அந்த மக மோகமா முத்தமிட வேணும், உத்தரவு வேணும், பெண்ணழகை வர வளைச்சி அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு, ஆக பெண்ணழகை வர வளைச்சி அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு, ஆக பெண்மை எங்கு வரவில்லையோ நீ கண்ணத்தில தரவில்லையோ. மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி அணைக்கும் மயக்கம் திறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும் படக் படக் பட் பட் பட். அள்ளி தண்டை கண்ணை கொஞ்சம் என்னை கொஞ்சம் பேசவிடு, கன்னி பெண்ணை வஞ்சி காமல் நெஞ்சுக்குள்ளே ஆசை. அள்ளி தண்டை கண்ணை கொஞ்சம் என்னை கொஞ்சம் பேசவிடு, கன்னி பெண்ணை வஞ்சி காமல் நெஞ்சுக்குள்ளே ஆசை. முத்துநகை சீதனா பத்து விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும், மாலை வந்து சூடணும். அந்த கிதக்கு அந்த கிதக்கு அந்த கிதக்கு அந்த கிதக்கு அந்த கிதக்கு தை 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 தை. முத்துநகை சீதனா பத்து விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும், மாலை வந்து சூடணும். கல்யாண தேதி குறிச்சு உந்தன் பொன்னான கையை புடிச்சு, ஆக கல்யாண தேதி குறிச்சு உந்தன் பொன்னான கையை புடிச்சு, ஆக சம்சாரம் என்று சொல்லணும், நீயும் அளவோடு புள்ள பெறணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க மறுமாலை பொழுதோடு அருவி அணைக்கும் மயக்கம் திறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு காதலர் கண்ணும் நெஞ்சும் படக் படக் பட் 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 பட். நடி என்னடி ஏண்டி ரொம்ப வெட்டிட்டியா?
ஒரு சைடு சொல்லிக்கிச்சுமா, நீங்க இப்படி இப்படிங்க, நானும் ரொம்ப விட்டுட்டேங்கிட்டு.
அப்படியா?
ஆமாம்மா.
அடியே நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகா இருக்கு பாத்தியாடி.
அடடே, ஐயோ,
மலர்கள்லாம் எவ்வளோ அழகா பூத்து குலுங்குது பாத்தியாடி.
ஆமாம்மா, எப்படி எல்லாம்
அடியே அடியே உனக்கு மலர்கள் பேர்லாம் தெரியுமாடி?
ஐயோ நமக்கு தெரியாத வேறா எம்பூட்டு பேர் இருக்குது.
அப்படியா? ஆஹா,
நீங்க சொல்லுங்க, நான் நீ கேளுங்க, நான் ஒவ்வொன்றா சொல்லி வரேன்.
கேட்டா சொல்லிடுவியா?
ஐயோ செம்பு,
அதோ பாரு சிகப்பா இருக்கு, அது என்ன பூடி? உன்னோட பெரிய வம்புடி, சிகப்பு பூ செம்பருத்தி பூடி.
ஐயோ எனக்கு தெரியல,
ஐயோ அதோ பாரு வெள்ளையா இருக்கு, அது என்ன பூடி?
வெளுப்பு மத்தி போச்சு எல்லாம்.
உனக்கு ரொம்ப கொழுப்புடி. இன்னைக்கு இருந்த விட அன்னைக்கு ரொம்ப கொழுப்பா இருந்தேன்.
சித்திமா
மல்லிகை பூ. ஆ மல்லிகை பூடி.
மல்லிகைப்பூவா?
ஆமாடி. அதோ பாரு மஞ்சளா இருக்கு, அது என்ன பூடி?
மசப்பூ.
ஏய் நீ ரொம்ப பசப்புறடி. ஏய் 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 போதும்டி விடுறி. மஞ்சள் பூ செவ்வந்தி பூவுடி. அதுவும் பாருவே கண்ட கண்டமா இருக்கு, அது என்ன பூவுடி?
கண்டரளி பூ.
ஏய் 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 ஐயோ கண்ட அரளி பூவுடி.
கண்டரளி பூ.
ஐயோ கண்ட
இருமா இருமா, அதுல ஓட்டு அதுல ஓட்டு அடிக்காத அம்பேஸ் வரைக்கும் கேட்டேன்.
அது
அடியே கண்ட அரளி பூ, கண்ட அரளி பூ.
ஆ கண்ட அரளி கண்டரளி பூ. ஆ கண்டரளி பூ.
உன்னை திருத்தவே முடியாதுடி, திருந்த மாட்ட நீ, திருத்தவே முடியாது.
ஏன் நாக்கில் நொழுவி
அதோ பார் தொங்கி கொண்டிருக்கு, அது என்ன பூடி?
தொங்கு பூ.
ஏய் அப்படின்னா எப்படி புதுசா ஒரு பூவை சொல்ற?
தொங்கு அப்படி சொல்ல மாட்டேன். அதான் அப்புறம் நீங்கள் வாழைப்பூமா?
ஆ, வாழைப்பூ வாழைப்பூன்னு சொல்றே. அதோ பாரு, நீரோடைய பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியாடி.
ஆ நான் போய் அவுத்து போடு.
ஏய் ஐயோ ஐயோ, பெண்கள்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்டி, ஆடையோட தாண்டி குளிக்கணும்.
ஐயோ ஐயம்மா, இதுக்கு மேலே குளிக்கலைன்னா இங்கே கச கசன்னு வந்துருமா?
என்னடி? ஏய்,
அதில்
ஒரே
நீயும் பெண்ணு தானே, நாங்களும் பெண்கள் தானே. ஏன் நீ மட்டும் ஏன் முழு முழுன்னு முண்டிக்கிட்டே இருக்கிற? என்னடி ஆச்சு உனக்கு?
நான் உண்மையிலுமே ஆம்பளை பொம்பளை விஷயம் போட்டதுனால இம்புட்டு அவசரப்படுறேன்.
ஏய் ஏய், இங்க பாரு, இருந்தாலும் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைகளை எங்களோட நீ ரொம்ப அழகா தாண்டி இருக்க.
சத்தியம்மா பொம்பளை பொம்பளை பிள்ளைய கஷ்டப்படாம எனக்கு. ஆ ஏன் கேட்குறிய?
ஏன் அப்படியா?
அம்புட்டும் ஓசி போடுறோம்.
அடியே நீரோடையில ஆடி பாடி விளையாடலாமா?
ஆ ஆ ஆ நம்ம பேசுனா உங்களுக்கு எரிச்சலா தேவை.
விளையாடலாமா? அப்படியா?
என் நினைவுக்கு இந்த மாதிரி வரணும்.
ஆ அன்னைக்கு சித்தியில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு
வச்சா தனி. சரி. ஆ
சரிம்மா சரி போகலாம், காற்று வாங்க.
அடியே ஆடி பாடி விளையாடலாமா?
ஆமாம்மா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமணிவ பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மாமணிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மழை பெஞ்ச சாரம் குட நனைஞ்ச தூரம், எம்மம்மா எம்மம்மா ஓ எம்மம்மா எம்மம்மா எம்மா எம்மா ஓ எம்மம்மா மாமா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
அரோகரா ஐயா நமஹ நமோ.
அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, துணைக்கு இருக்கே கிட்டவாயேண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி, வேணா வேணா வர வேணா, ஏனோ ஏனோ கட்டி போக வேணாம், அச்சம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு. நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு. தோடு போட்டு என்னை இழுக்காதே, தோண்டிக்கொள்ள மாட்டும் மீனுமல்ல. தொட்டுக்கிட்டா கொஞ்சம் ஒட்டிக்கொள்ளு, எட்டி கொஞ்சம் நீ என் தள்ளி நில்லு. மைனா என் மைனா போமா தள்ளி போமா. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. மாமனிவ பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மாமனிவ பக்கத்துல மயிலுனா பக்கத்துல. மழை பெஞ்ச சாரம் உட நனைஞ்ச தூரம். எம்மா எம்மா அம்மா ஓ எம்மா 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 ஓ எம்மா அம்மா அம்மா. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
எம்மா எம்மா
ஏய் என்னடி
சொல்லுமா.
எம்மா அலாரம் அலாரம் அடித்து விட்டது.
நல்லா தானடி இருந்த? ஏய் இங்க பாரு, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல, அதனால அப்பா தேடுவாருடி.
ஆமா ஆமா ஆமா,
யாரு கொண்டுலையும் பட்டு விடாம அரண்மனைக்கு போயிடணும்.
நமக்கு என்னை அடியில் விடிப்பாரு.
இல்லைன்னா உன்னை என்ன பண்ணுவார் அப்பா? ஏய் அடிப்பாரு.
அதைத்தாம்மா சொன்னேன்.
குரடு வச்சு பல்ல பிடுங்கி விட்டுருவாரு
ஆமா, அதனால
அப்பா. கோவக்காரமா, குரடு வச்சு பல்ல பிடுங்கி விட்டுருவாரு.
ஆமா.
ம்.
அப்படியா அப்படியா, சரி. ஏய் என்னடி என்ன ஒன்றும் தவறா சொல்லலையே, ஏன் நீ சிரிக்கிற?
எனக்கு ஓ அவ்வளோ சின்ன பிள்ளை உங்களுக்கு புரியலை.
தவறா நினைச்சா தவறா நினைச்சாதாண்டி தவறு.
பொம்பளை பிள்ளை இவ்வளோ சிரிக்க கூடாதும்மா.
ஆமா
குடும்பத்துக்கு ஆகாதுங்கிறியா?
ஐயோ தரித்திரியம்.
ஆமா.
நம்ம சிரிச்சா உங்களுக்கு வயிறு எரியும், எல்லாம் நாங்கள் வட்டில் உங்களுக்கு வயிறு எரியும், நாங்கள் வெளியே வந்தா உங்களுக்கு வயிறு எரியும். ம் கட்டுப்படும் சொல்லு.
நீ சிரிச்சீன்னா எனக்கு தான் நல்லா இருக்குது.
ஆமா
என்ன பண்ணுறது? காலம் போல கடைசியில் நீ வந்து எட்ட மாட்டுற.
சரி.
நீ சிரிக்கும் போது சூப்பரா இருக்கு.
சோ
ஐயோ அப்பா வர்றாரு, ஐயோ அப்பா வர்றாரு, அப்பா வர்றாரு,
தங்கச்சி வணக்கம்.
தங்கச்சியா?
அப்பா வர்றாரு.
ஐயோ அப்பா வர அது அலாரம் அடிச்சிருச்சு.
அடியே நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால அப்பா தேடுவார்.
ஐயோ ஆமாம்மா.
யாருக்குள்ளேயும் பட்டு விடாம அரண்மனைக்கு போயிடணும் முடி.
ஐயோ
ஆமா, யாராவது பார்த்துட்டாங்கன்னா கண் திருஷ்டி பட்டு விடும், நோய் வந்து விடும்.
நமக்கு ஓமளிப்பு டெஸ்ட் பட்டு
என்னது அதை ஏண்டி இவ்வளோ ஒரு நாசூக்கா சொல்லுடி.
ஓ கண் திருஷ்டி பட்டு விடுமாம்மா.
ஆமாடி, நம்ம ஏழு பேர் ஒரே மாதிரி அழகா இருக்கோம்ல,
நம்ம அழகை பார்த்துங்க வாரு மெய் மறந்துடும். ஆமா
காலையில வந்து காலையில பாருங்க வண்டியில இரும்பது.
அதனால யாராவது பார்த்துட்டாங்கன்னா
காலையில் என் முகரக்கட்டையை பாருங்களா, பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்.
அதனால அதனால யாரு கண்ணிலையும் பட்டுடாம அரண்மனைக்கு போயிருண்டி.
ஆ ஆமாம்மா போங்க, நீங்கள் முன்னாடி போங்க, நான் அந்த இந்த ஆள்கிட்ட தத்துவம் சொல்லிட்டேன் நமக்கு.
வா போயிடலாமா? வாடி போயிடலாம். ஆ அப்படியா? சரி பார்த்துட்டு வா.
ஆமாம், நான் அந்த ஒன்று கடிச்சிட்டு வாரேன்.
சீக்கிரமா வந்துடு. பொம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளை கூட சேரக்கூடாது.
ஐயோ நான் பாத்திரம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் போங்க வாரேன்.
அப்படியா?
ம் என்ன மாமா
சரி.
பிரஷர் கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருக்குதுடி உனக்கு,
ப்ரெஷர் ஏறுதா? என்ன பண்ணுற மாத்திரை ஆண்டின்னு தெரியலையா?
ரொம்ப ஏறிக்கும்.
சத்தியமாக பொம்பளை வேஷம் போடுறது இப்போ தாண்டா தெரியுதா? ஆயா
பாடுறா.
ஐயோ அப்பா அந்த ஆ நீ அப்படியே தான் ஆசைப்பட்டு பின்னாடி வந்துடாத, ஒன்றும் பண்ண முடியாது.
பொம்பளை இல்லையா? பொம்பளை இல்லையா?
கிட்டே நான் சென்று வருகிறேன்.